பாபா வங்கா என அழைக்கப்படும் வாஞ்செலியா பாண்டேவா டிமிட்ரோவா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பல்கேரியாவில் பிறந்தார். இவர் ஒரு கிராமப்புற குடும்பத்தில் வளர்க்கப்பட்ட குழந்தையாக இருந்தபோது இயற்கை சீற்றத்தால் பார்வையை இழந்துள்ளார். அதன் பின்னர் அவருக்கு எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கும் திறன் கிடைத்துள்ளது. இயற்கை பேரழிவுகள், அரசியல் நிகழ்வுகள் மற்றும் உலகளாவிய மோதல்களை முன் அறிவிக்கும் பாபா வங்கா பால்கனின் நட்ஸ்டா டாமஸ் என்ற பெயரிலும் அழைக்கப்பட்டார். ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போது பெரும்பாலான மக்கள் பாபா வங்காவின் கணிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுவார்கள். ஏனெனில் பாபா வங்காவின் பல கணிப்புகள் பலித்துள்ளது. பாபா வங்கா தனது வாழ்நாளில் பல கணிப்புகளை செய்துள்ளார். அவற்றில் பெரும்பாலானவை உண்மையாகியுள்ளதால் அவரது கணிப்புகளில் America வில் ஒன்பது பதினொன்று இரட்டை கோபுர தாக்குதல்கள், கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் மற்றும் இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி உள்ளிட்ட அனர்த்தங்களும் உள்ளடங்கியுள்ளன. இதனை தெரிந்து கொண்ட பல ஊடகங்களின் அறிக்கைகளின்படி America பல ஆபத்தான கொடிய ஆயுதங்களை வைத்திருக்கின்றது. உலகின் மிக சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்கள் America வில் தான் உள்ளது.